அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். என் கால்களை பிடித்த உன் கால்களை வலிக்காமல் செய்வேன். நீ உன் கால்களால் நடந்து போகின்ற அந்த பாதையை செப்பனிட்டு நீ செல்லுகின்ற அந்த நேரத்திற்கு முன்பாகவே அந்த பாதையை நான் செப்பனிட்டு தருவேன். கலங்காதே. என் கால்களை பிடித்த உனக்கு வலி இல்லாமல் செய்வேன். உன் காலத்தை நல்ல காலமாக மாற்றுவேன். இந்த நாள் என்னை நீ வந்து தரிசிக்கின்ற நாள். இந்த நாள் உன்னுடைய வெற்றி நாள். என்னை பார்த்த உனக்கு உன்னை உயரத்தில் வைத்து உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய மனதை, உன்னுடைய உடலை நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். எல்லாம் சரியாகி போகும், எல்லாம் சரியாகி போகும். எதற்கும் நீ கவலைப்படாதே. நான் நீ போகின்ற வாகனத்திலும், உனக்கு முன்னால் போகின்ற வாகனத்திலும், பின்னால் வருகிற வாகனத்திலும் நான் உன்னுடைய வழி துணையாகவும் வாழ்க்கையெல்லாம் துணையாகவும் வருகிறேன். ஒரு பெண் பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, வேலைக்காக, நேர்முக தேர்வுக்காக, ஒரு பத்திர பதிவுக்காக, உன்னுடைய வாழ்க்கையிலே நல்ல உயரமான தேவையான ஒரு வேலையை முடிப்பதற்காக நீ செல்லுகின்ற பொழுது என்னை அப்பா, வழித்துணை சாயப்பா, வா, என் கூடவே வா, என்னுடைய வாழ்க்கையை முழுவதும் வா என்று சொன்னால் நான் வருவேன். உன்னுடைய தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்வேன், தருவேன், எல்லாவற்றையும் தருவேன். தருகிறவரை பொறுத்திரு. இன்று உனக்கு என்ன தேவை என்பது உனக்கு தெரிகிறது. உன்னை விட எனக்கு நன்றாக தெரிகிறது. நான் உன்னுடைய தாய், துவாரகாமாயி தாய். நான் இருக்கிறேன், நிழலாக இருக்கிறேன், நிஜமாக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.